இப்படி ரட்டால இருந்து ஒரு ரயில் வந்துருமே. ம் இதுதாங்க சந்தோஷம் இருக்கிற இயற்கை தாங்க. எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஏதோ வெளியால் சுற்றி பார்க்கலாம் தானே. டைம் போட்டுருக்கு, வியூ டைம்.
டைம் போட்டிருந்தாப்புல அது இப்போ இந்த டைம் இல்லை.
ஸோ வந்த வேலையெல்லாம் முடிஞ்சு இப்போ நாங்கள் எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்தளைக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் போகணும். இப்படி ரட்டாலேருந்து ஒரு ரயில் வந்துருமே. ஓமா, சாதாரண சார் ரட்டாலேருந்து ஒரு ரயில் வந்தோம்னா சாதாரண ஓம் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள் ட்ரக்கை. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவில் மடை அப்படின்னு சொல்கிற இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியில் இருக்குது. கண்டியில் தான் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். அது சின்ன ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்துடுவாங்க, அப்படியே நிற்கிறோம். இனி இங்கேருந்து மாத்தளைக்கு போகணும். மாத்தளை போகணும். என்ன இருக்குது மாவில் மடை. இந்த டைம் போட்டிருக்காங்கண்ணே.
ம்
கண்டி மாத்தளை இந்த இருக்குது. ஏழு பதினஞ்சு.
ஏழு பதினஞ்சு அப்புறம் ரெண்டு பதினஞ்சுக்கு தான் இருக்குது. ரெண்டு பதினஞ்சு, அப்புறம் அஞ்சு பதினஞ்சு, அஞ்சு முப்பத்தி மூணு.
ஓஹோ, மாத்தளை தான் போகணும். மாத்தளை போய் அந்த எண்டை எடுத்துட்டு தான் இங்கே போகணும்.
ஆஹா.
இப்போ எனக்காக அந்த அண்ணா போயிட்டு விசாரிக்கிறது வந்து மாத்தளை ட்ரெயின் எப்படின்னு சொல்லி. நம்ம மாத்தளைக்கு போனாலே சரி, அதான் வந்து இந்த கண்டியிலேருந்து, அதாவது இந்த மலையக பகுதியில் அடுத்த ஒரு எண்ட், அந்த எண்ட் எடுத்துகிட்டு நம்ம நேரடியாக எங்கே வேணாலும் போக வேண்டியதாங்க. அப்படி இருக்குது இப்போ எனக்கு மனநிலை. அடுத்ததுக்கு நம்ம வந்து இந்த மாத்தளை முடிச்சுட்டு பெட்டிக்குள்ளே போகணும், மட்டக்களப்புக்கு போகணும். பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. இருக்கு பாருங்க. இந்த இந்த ட்ரெயின் வரும்போது நிப்பாட்டுவாங்க தானே, இது என்ன இந்த வேலை செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கேருந்து இது வரைக்கும் அப்படியே ஒரு கம்பி மாதிரி வருது பாருங்க. இப்படி வருதா? அப்படி வருதானே. இது அப்படியே போய் அங்கே லிவர் இருக்குது. அந்த லிவரை பிடிச்சி அவங்க இழுக்கும்போது இது அப்படியே வந்து கீழே ஆட்டோமேட்டிக்காக வந்து வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் வெளிநாட்டில் சென்சர் சென்சர் டைமிங் நினைக்கிறேன். ஸோ அவங்க டைமை செட் பண்ணிடுவாங்க, அதில் வந்து வேலை செய்யும் நினைக்கிறேன். சம்டைம் எனக்கு தெரியல வெளிநாட்டில் அப்படின்னு. வெளிநாட்டில் எப்படி ட்ரெயினே இல்லை, அதனால தான் ஃபாரினர்ஸ் கொடுத்தல எப்படி ட்ரெயினை விரும்பி வாரு, வெளியே வந்து நல்லா இருக்கலாம். பின்னுக்கு ஒரு புத்த விகாரம் இருக்குது. ஸோ இதோட இந்த பக்கமும் அதே மாதிரி தான், அந்த பக்கமும் அதே மாதிரி தான் கம்பியெல்லாம் போகுது. இப்படி தான் வந்து இந்த சிஸ்டம் இயங்குது. இது இந்த சிஸ்டத்தை யாரும் காட்டல தான் காட்டுறேன். இதெல்லாம் பெரிய சிஸ்டமாடா, என்னடா பெரிய சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. என்றாலும் இதெல்லாம் ஒரு பழமையான ஒரு சிஸ்டம் தானே, அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். பெரும்பான்மையாக இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையக மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, நான் எவ்வளோ லேட்டாக கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன காரணம்னு சொன்னால் இவங்களுடைய அந்த என்ன சொல்கிற ஆலய வழிபாடு முறையாகட்டும், அதே மாதிரி வந்து பேச்சு முறைமையாகட்டும், அது வந்து இவங்களோட அந்த இயல்பு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றிலும் மாறுபட்டு தான் இருக்குது. நான் ஜோதிச்சேன், பிறகு பிறகு நல்லா ஜோதிச்சு ஜோதிச்சு பார்க்க தான் பார்த்தேன். இவங்க வந்து அந்த என்ன சொல்கிற பெருந்தோட்ட பயிர்களை வந்து மேற்கொள்றதுக்காக அந்த பிரிட்டிஷ் காலம் இந்த வெள்ளைக்காரர்கள் இங்கே கொண்டு வந்து அவங்க இவங்களை வச்சு தான் வந்து உண்மையாகவே இந்த இந்த மலைநாட்டு பிரதேசத்தை வந்து அபிவிருத்தி செய்தாங்க. உண்மையாகவே வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், இலங்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு இலங்கைக்கு பெருமதி சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மக்கள் வந்து இவங்க தான். உண்மையாகவே என்ன காரணம் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பெருந்தோட்ட பயிர்கள் மூலமாக, அதாவது தேயிலை உற்பத்தி ஆகட்டும், ரப்பர் உற்பத்தி ஆகட்டும், தென்னை அது போன்ற பெருந்தோட்ட பயிர்கள் மூலமாக இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவளியை வந்து அதிக அளவில் வந்து உற்பத்தி அதை செய்து உற்பத்தி செய்து இலங்கையை வந்து அந்த இதில் வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு உழைப்பாளி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள், மலையக மக்கள் தான். ஸோ உண்மையாக வந்து இவங்களுக்கு அந்த சம்பள ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதான். அதை வந்து நான் ட்ரெயினில் வரும்போது கூட நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். பார்ப்போம். உண்மையாக வந்து இவங்களோட வாழ்க்கை முறையே வேறுங்க. நாங்கள் பார்த்து நான் வளர்ந்த ஒரு சூழல் வேறு, இவங்க வா இவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் வேறு. பார்ப்போம், எதிர்காலத்தில் நம்ம வந்து நிறைய ஐடியாக்கள் இருக்குது, பார்ப்போம் என்ன செய்யலாமான்னு சொல்லி. அதோட சேனலில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே வீடியோ காணொலியை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா சொன்னால் ட்ரெயின் வந்து எடுத்துட்டாங்க. ட்ரெயின் வரப்போகுது. வந்தால் பாருங்கள், ரெண்டு பக்கம் ஓட்டோவா க்ளோஸ் ஆகுது. அவர் இழுக்கும் போது அந்த இதை இழுக்கும் போது இந்த இழுத்துட்டாரா, அந்த ட்ரெயின் வரப்போகுது. ஏன் ரெண்டு இருக்கிறாரு? ரெண்டு பக்கமா இல்லையே, ரெண்டு ஒரே ட்ரெயின்லாம் இருக்குது. பாவம் ட்ரெயின் வரப்போவோம். ட்ரெயின் வர டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பத்து ஐம்பது. இங்கேருந்து ட்ரெயின் டிக்கெட் எங்கே எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயின்லேயே எடுக்கலாமா, ஏறிட்டு ட்ரெயினில் எடுக்க வேண்டியதான். பாப்போம், ட்ரெயினில் எடுக்கிறதா இல்லாட்டி அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி எடுக்கிறதான்னு எனக்கும் தெரியல. சின்ன சின்ன ஸ்டேஷன் நிறையவே வந்து நிற்கிங்க. இது வந்து பல்லே த ல வினா. இதில் தமிழில் வாசிங்க, இங்கிலீஷில் வாசிங்க, டக்குன்னு தமிழில் வாசிங்க, புரியுதா? இதான் நான் சொன்னேன், தமிழில் வாசிக்க தாங்க கஷ்டமாக இருக்குது. விளக்கிட்டோம். இந்த மாத்தளைக்குனே தனி சிறப்புகள் நிறையவே இருக்குது. நான் எல்லாம் உங்களுக்கு மாத்தளையில் இறங்கின பிறகு சொல்கிறேன். உடதளவின அப்படின்னு சொல்கிற ஒரு இடம் தான் இது. சின்ன சின்ன ஸ்டேஷன் நீங்கள் பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும் உண்மையாகவே ஸ்ரீலங்கா ரயில்வே பயணம். எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டுவாங்க. இந்த கொடி ஆடிட்டார், அவங்களும் ஆடிட்டாங்க. கிளம்ப வேண்டியதான் கைப்புள்ள. இதில் போட்டிருக்காங்க, டைம் டேபிள் போட்டிருக்காங்க. கண்டி, நாவலப்பிட்டிய, கொழம்பு, கொழம்பு ரெண்டு ஐம்பதுக்கு இருக்கு இங்கே. இங்கேருந்து ஜாலி இதே ரெயினாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாத்தளை என்ற இந்த பிளேஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையிலே வந்து ரொம்ப அழகான இடம். நான் உங்களுக்கு இறங்கிட்டேன் அங்கே போய் இந்த மாத்தளையை பற்றி சொல்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் சவுண்ட், ரயில்வே சவுண்ட். இது ஒரு சின்ன ஸ்டேஷன், பட் நேம் மீகாமன அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்டேஷன் தாங்க இது. சின்ன ஒரு ஸ்டேஷன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னங்க இவ்வளோ அழகான இடத்துல எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஸ்டேஷன். அதில் இந்த புள்ள என்ன பார்த்து முறைக்குது.
இந்த மாத்தளை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாத்தளை ஈர உலர் வலயத்துக்குள்ளே அடங்குது. ஈர உலர் வலயம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பொழுதுமே ஈரலிப்பாக இருக்கக்கூடிய வலயத்தை ஈர வலயமும், அதாவது மழை வீழ்ச்சி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியை, வெப்பம் அதிக அளவில் இருக்கக்கூடிய பகுதியை உலர் வலயம் என்று சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ பார்க்குற இந்த மாத்தளை இது ரெண்டுக்கும் மத்தியில் காணப்படுது. இங்கே வந்து சராசரியான அளவான மழை வீழ்ச்சியும் சராசரி அளவான வெப்பநிலையும் கிடைக்கும். இந்த மாத்தளையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவில் அதாவது பச்சை வீடுகளில் வந்து வளர்க்கக்கூடிய பயிர்களை வந்து பயிரிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாழக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையோட ஒன்றியல வாழ்வ வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதிகளில் கூட பெரிய மலைகளில் இருக்கக்கூடிய காடுகளில் அழகாக வந்து மக்கள் பராமரித்து அதில் மத்தியில் வந்து வீடுகள் அமைச்சு கொண்டு வாழ்கிறாங்க. இந்த மாதிரி பெரும்பான்மையான வீடுகளை இந்த மாத்தளை பகுதிகளை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலைநாட்டு பிரதேசத்திலேயே அதிக அளவில் வயல் செய்யக்கூடிய ஒரு நிலப்பரப்பு கொண்ட ஒரு இடம் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மாத்தளை தான். மாத்தளை மக்கள் நிறைய பேர் வந்து விவசாயம் செய்வாங்க. ஏலம், கருவா போன்ற வாசனை திரவியங்களும் மிளகு போன்ற வர்த்தக பயிர்களும் பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பெரும்பான்மையாக செய்வாங்க. ரப்பர் உற்பத்தி, அது சார்ந்த வெத்திலை, பாக்கு போன்ற மரங்களும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மாத்தளையில் வந்து அதிக அளவில் மக்களால் பயிரிடப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. பொருளாதாரத்தில் வந்து ஒரு முக்கிய இடம் வகிக்கக்கூடிய இடமாக பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மாத்தளையும் வந்து காணப்படுது. தமிழ், சிங்களம், இஸ்லாமியர்கள்னு சொல்லி மும்மதத்தினரும் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மாத்தளை இன்றளவும் திகழுது. அதோட இயற்கையை சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்களை இந்த மாத்தளை வந்து உள்ளடக்குது. மாத்தளை என்று சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரு ஆலயம் பார்த்திங்கன்னு சொன்னால் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தை நாங்கள் இதற்கு அடுத்ததாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோ காணொலியை மறக்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இன்னும் மேலதிகமாக நிறைய தகவல்களை வந்து நீங்கள் இந்த வீடியோ காணொலியில் தெரிஞ்சு கொள்ளலாம். பத்தேகமா அப்படின்னு சொல்கிற இடங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உக்குவலை அப்படின்னு சொல்கிற இன்னொரு இடமும் இருக்குது. நானும் இந்த ரயில்வே பார்த்துட்டு உண்மையாக வந்து சேர்ந்துட்டோம்னு நினச்சிட்டேன். முதலாவது இறங்கினோடனே கெண்டினை தேடணுங்க. கொல்ல பசி சப்பா முடியல. என்னன்னு சொல்லுங்க ஆமாம். ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனக்கு சொல்லுவீங்க, Shenthuran உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க Shenthuran, எனக்கு தெரியும் என்ன பிரச்சனை சொன்னால் நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு சாப்பிட ஆசை தான், ஆனால் நான் நினைக்கிற மாதிரி அந்த டைம் ஷெடியூலுக்கு சாப்பிட முடியாது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த travel இருந்தாலே அப்படித்தாங்க, நம்ம வந்து சாப்பிட வேணும்னாது இந்த வளையம் கொடுக்குறாங்க. இந்த வளையம் பற்றி என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு வளையத்தை பற்றி தெளிவாக சொல்கிறேன். போஸ்டரை கேட்டுக்கிறாங்க.
மலை மலை என் இதயத்தை அடித்து பாருங்க எவ்வளோ அழகான இயற்கையான ஒரு சூழலில் வசிக்கிறாங்கன்னு சொல்லி. தேக்கு மரம் எல்லாம் இடைக்கிட. இந்த காட்டுக்குள்ள மேலே எல்லாம் மக்கள் வசிக்கிறாங்கங்க. இங்க பாருங்க. பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு நாங்கள் மாத்தளைக்கு வந்துட்டோங்க. டேய் கடிச்சு வச்சு தொலைச்சிடாத. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது தேட வேண்டியது கெண்டின். இந்த இதான் மாத்தளை. வெளிச்சம் சரியாக அடிக்குது இதில். கெண்டின் இந்த பக்கம் இருக்குன்னு தெரியலையே. இப்போ நாங்கள் டிக்கெட்டை கொடுத்துட்டு வெளியே போவோம். ஏய் கெண்டின் தெரியும், கெண்டின் கெண்டின் ஓ எலியட்ட வெளியே வா. டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. பயண சீட்டின்றி பிரவேசித்தல் கூடாது. Time table okay thank you. Kandy போட்டிருக்கு. கண்டி வந்து காலையில் வந்து நாலு ஐம்பதுக்கு, பிறகு ஆறு ஐம்பதுக்கு, பிறகு பத்து இருபத்தஞ்சுக்கு, பிறகு மதியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மணிக்கு, பிறகு பின்னேரம் அஞ்சு இருபதுக்கு, இரவு ஏழரைக்கு. அதாவது இந்த பதில் மாத்திரையிலேருந்து. அடுத்தது பேராதனியை பேராதனியை வந்து நாலு ஐம்பது, அஞ்சு இருபது, நாவலப்பிட்டி நாவலப்பிட்டி நாலு ஐம்பது, அஞ்சு இருபது. ஸோ இதுதான் டைம். கொழும்புக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு செல்லும் கண்டியில் மாறவும், கொழும்பு செல்லும் பயணிகள் கண்டியில் மாறவும். ஆ ரெண்டு மணிக்கு இருக்குங்க கொழும்புக்கு. அடுத்து வந்து பதுளையில் வந்து ஆறு இருபதுக்கு இருக்குது காலையில். இதான் வந்து டிக்கெட் எடுக்கிற இடம் மாத்திரையில். வேலை செய்கிறாங்க ரயில்வே ஸ்டேஷனில். முன்னுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கெண்டின் எங்கே இருக்குன்னு தெரியலையே.
எல்லாரும் என்ன வெளிநாட்டுக்காரங்க உங்களுக்கு இருக்கு? நீங்கள் கூப்பிட்டாலே நான் வர மாட்டேன். நான் தமிழ் தான், நான் லோக்கல். இந்த இருக்குது, இதான் மாத்தளை ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு காட்டிட்டேன். எந்த பெரிய மரம் உண்டு, அரளி மரமா இது என்ன மரம் தெரியலங்க. இந்த இலையை பார்த்து யாருன்னு சொல்ல தெரிஞ்சா சொல்லுவாங்க. ஆவாரம் பூவே. இந்த இருக்குங்க கெண்டின். கெண்டினில் சாப்பிட்றதோட பேசாமல் வெளியே இருக்க கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கெண்டினில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு ரொட்டி, வடை, ஜிலேபியா, இது ஜிலேபி, தேன்குழல், தோசை, புரோட்டாலாம் இருக்குது. அங்கே வெளியேவும் ஒரு சந்தை இருக்குன்னு அதையும் காட்டிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து சாப்பிடுவோம். மாத்தளை இதான் மாத்தளை டவுன் நினைக்கிறேன். யாரும் மாத்தளை இருந்தா மாத்தளை டவுன் தாங்க இது. மாநகர பொது சந்தை. ஐயோ ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். நம்ம எப்போ போகிற அந்த ட்ரெயினை கேட்க மறந்துட்டோம். பாருங்க சந்தையில் உங்களுக்காக காட்டுறேன். எனக்கு டைம் இருக்குது, ரெண்டு மணிக்கு தான் அடுத்த ட்ரெயின். ட்ரெயின் எனக்கு தெரியும், நான் ஆன்லைனில் பார்த்துட்டேன். ஸோ அதனால் இந்த சந்தையில் உங்களுக்கு காட்டுறேன். மரக்கறி விலையிலெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு அப்படியே வந்து போவோம். இதான் வந்து சந்தை. சரியான கிரௌட்டாக இருக்குல்ல. சாப்பாடு கடையை தான் தேடுறேன். வெளியால் இருந்தால் நிறைய சாப்பாடுகள் இருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேன் பார்க்குறேன். புரோட்டா அதுன்னு இருக்குது, பார்ப்போம். புரோட்டா என்ன விலைண்ணா? பணாது. ஆ single dosa English sixty sixty rupees eighty. Ah okay okay. மேக்க துணாக் கண்டை. ஓகே சாப்பிடுவோம். அந்த அதில் ஃபேன் கை கழுவுற இருக்குது, சாப்பிட்டு அது பிறகு அடுத்த அலுவலை ஜோசியம் முதலாவது. ரைஸ் அண்ட் கறியும் இருக்குது, சம்பளம் இந்த கறியும் இருக்குது. அடுத்தது வந்து இது தோசைக்கு அந்த கறி எக்ஸ்ட்ராவாக வாங்கணும். நமக்கு தேவையில்லை, நம்ம புரோட்டா சாப்பிடுவோம், வேறு வழி என்ன செய்யறது. ஸோ குழம்பு, புரோட்டா, சம்பல் எல்லாம் சேர்ந்தே இருக்குது. சாப்பிடுவோம். கொலைப்பசி மூன்று காணாது எனக்கு. நான் நல்லா சாப்பிடுவேன், பொய் சொல்லக்கூடாது. கண்ணு வச்சுட்டாங்க வீடியோ பார்க்குறாங்க. காணாது, சாப்பிட்டுட்டு திரும்ப வாங்குவோம். இந்த இது சம்பல், குழம்பு, பருப்பு எல்லாம் போட்டு மிக்சிங். கருவாப்பட்டை எல்லாம் போட்டிருக்காங்க. எங்கே பாருங்க கருவாப்பட்டை போட்டுருவாங்க. கருவேப்பிலை எடுத்து சத்து.
ரைட், இனிமேல் விளையாட வேண்டியதான். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கு ரேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுவா. மூணு பரோட்டா வந்து நூற்றி ஐம்பது ரூபா. பிளேண்டி ஒன்று குடிச்சு நான் முப்பது ரூபா. கறி வந்து இரு இருபது ரூபாயா. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இருநூறுவாய்க்கு வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலை பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அதோட இந்த பக்கம்லாம் டவுன் தான், மரக்கறி கடைகள் காட்டிட்டு பண்ணி நீ இதோட தொகுதி அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அதோட இந்த மாத்தளையை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குங்க இந்த மாத்தளைக்கு. உங்களுக்கு யாருக்காவது வந்து இந்த மாத்தளையை பற்றின ஒரு ஃபுல் எபிசோட் வேணும், இந்த மாத்தளை என்ற பகுதியை பற்றி தனியாக ஒரு காணொலி போடுங்க அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாத்தளையில சிறப்புங்கிறது வந்து ஒன்று ரெண்டுலாம் இல்லை, அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. இலங்கையிலே வந்து ஒரு தனித்துவமான ஒரு பிரதேசம்னு சொன்னால் இந்த மாத்தளையை சொல்லலாம். அது நிறைய இருக்குது. அதெல்லாம் நிறைய வந்து அந்த எபிசோட் தொடங்கும் போது நான் சொல்லலாம். ஏன்னா இப்போ நான் சொன்னேன்னு சொன்னால் அதை நோட் பண்ணிவிட்டு மற்றவன் வந்து எடுப்பான்கள். ஏன்னா அந்தளவுக்கு அந்த அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இவ்வளோ காலமாக. ஸோ அதனால் வந்து மாத்தளை சீரிஸ் வேணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து எடுக்கலாம். அதோட இதெல்லாம் வந்து மரக்கறி கடைகள் தான் கூடுதலாக இந்த பக்கத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் இனி இந்த ரோட்டால் நடந்து வார ரோட்டால் திரும்பி ஸ்ட்ரைட்டாக போனால் மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் தான். கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு, கோயில் கதை திறந்துருக்கோ தெரியல, போ நம்ம நேரம் எல்லாம் நல்லதாக தான் இருக்கும். திறந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பஸ்ஸை பிடிச்சி நான் இன்னொரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன். அதாவது இந்த மாத்தளையில் இருக்கிற எண்ட் ஆஃப் ரயில்வே ஸ்டேஷனை நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக நம்ம எங்கே போகிறோம்னு சொன்னால் பஸ்ஸை பிடிச்சி போய் மிக முக்கியமான ஒரு இடம், அதுவும் ரயில்வே சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ அந்த ரயில்வே சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் தான் போகணும். ஏன்னா இங்கே ட்ரெயின் இல்லை, அதை விசாரிச்சுட்டேன். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் எங்கே போகணும்னு சொன்னால் கொழும்புக்கு போகணும். சரியான அலைச்சல் தான் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் நான் அந்த இடத்த கட்டாயம் காட்டியே ஆகணும். வேண்டாம் இவ்வளோ தூரம் வந்து ரயில்வே ஜேர்னி செய்துட்டு கடைசியாக வந்து அந்த இடத்த கூட நான் காட்டலைன்னு சொன்னால் அது பிரயோசனமே இல்லை. ஏன்னா அந்த இடம் அவ்வளோ தனி சிறப்பு மிக்க இடம் அந்த இடம். அது மட்டும் இல்லாமல் ரயில்வேயோட மொத்த வரலாறும் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கு ட்ரெயினில் போக முடியாது. அதனால தான் இது மாத்தளை டவுன் பகுதி தான், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு மெ மெப்பை பார்த்துட்டு வரேன். ஆனால் கீழே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, Shenthuran தலைமுடியை வெட்டுங்க, தாடி மிசி எடுங்கன்னு சொல்லி. இது வந்து ஒரு சேஃப்டிங்க. இது வந்து எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியாது. நான் ஒன்றும் பேங்குக்கு போகல, எல்லாத்தையும் இழுத்துட்டு அப்படியே போய் நிற்கிறதுக்கு. ட்ராவல் பண்ணுற இடத்துல என்னை பார்க்கும்போது கொஞ்சம் என்ன சொல்கிற ஒரு ரகடாக இருந்தால் மட்டும்தான் என்னால் நிறைய இடத்துக்கு ஈஸியாக போயிட்டு வர முடியும். நான் சேவனை எடுத்துகிட்டு பாபா மாதிரி போய் அந்த இடத்துல நின்றுன்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது இங்கெல்லாம், அதுவும் இங்கே ஸ்ரீலங்காவில் வேலைக்கு ஆகாது. அதனால் பார்க்க கொஞ்சம் ரகடாக இருக்கணும். அதனால தான் இந்த தோற்றம், வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ இப்படியே நம்ம கோயிலுக்கு போகக்கூடிய முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். இதாங்க மாத்தளையில் இருக்கிற மெயின் ரோட். இந்த ரோட்டில் நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போய் சேர்ந்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் காலநிலை எப்படி இருக்குன்னா அந்த மப்பும் மந்தாரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி தான் இருக்குது. பரவாயில்ல, பாதசாரிகள் நடக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்கு எங்கள் ரோட்டில்.
சரி, இனி நான் முக்கியமான இடம் வந்தது உங்களுக்கு காட்டுறேன். அதோ மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் கோபுரம் தெரியுது இங்கேருந்து பார்த்தா. காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த வாகனம் மறைச்சிட்டுங்க, பக்கத்தில் வரட்டும். இங்கெல்லாம் கூட தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் தமிழ் ஏதோ ஒரு மூலையில் இருந்துகிட்டே இருக்குது. நான் இவ்வளோ இடத்துக்கு travel பண்ணி பார்த்ததில்ல. யாரும் போகாத சிங்கள ஏரியாக்குள்ளலாம் கிராமங்களுக்குள்ளலாம் போய் பார்த்துருக்கேன். அங்கே தமிழ் கட்டாயமாக இருக்குது. ஸோ ஒன்று தமிழர்கள் இருப்பாங்க, அப்படின்னு சொன்னால் தமிழ் மொழி பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் வசிக்கிறாங்க. மொழி இங்கே வந்து இருக்குது, ஆனால் மாறுபட்டு இருக்குது. இப்போ உதாரணமாக மலைய மக்கள் இருக்கிற தமிழ் மக்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களம் தெரியும். அவங்க சிங்களத்தை பேசி சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நான் அங்கேருந்து வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்களம் தெரியாமல் நிற்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எனக்கு சிங்களத்தில் சொல்கிற அந்தளவு தெரியாது. அப்போ இங்கே வந்து நான் கஷ்டப்படுவேன். ஆனால் இங்கே வசிக்கிற மக்கள் சிங்களம் தெரியாதால அவங்க சிங்களத்தை பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க குடும்பங்களுக்குள்ளே பேசும்போது தமிழில் பேசுவாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் மாதிரி வெளிநாட்டில் இங்கிலீஷ் பேசிட்டு திரிவாங்க எல்லா இடமும், வீட்டுக்குள்ளே வந்தால் தமிழில் பேசிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ எப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அங்கே கோயிலுக்கு போகிற வழியில் இருக்க கடையில் தான் அங்கே காட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு பிறகு நான் வந்து காட்ட மாட்டேன். மா நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து மாத்தளையில் இருக்க டவுன் கோயில் வந்து போகணும். இன்னும் இதில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது இஸ்லாமிய நண்பர்கள்ற. நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. ஸோ நம்மக்கிட்ட மழைக்கான எந்த ஒரு சேஃப்டி இதுவுமே இல்லை. வழி விட்டு தரணும். நான் போகிறது கோயிலுக்கு போய் பார்க்கணும். இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த கோயிலை போய் பார்க்காட்டி வேலை இல்லை. அதுக்காக தான் பாரு மெனக்கட்டு. மழை பெஞ்சு காரியத்தை கெடுக்கக்கூடாது. நான் திரும்ப கொழும்புக்கு போகணும். ஸோ பஸ்ஸில் கொழும்புக்கு போக மாட்டேன். பஸ்ஸில் கொழும்புக்கு போகிற பஸ்ஸை பிடிச்சி இன்னொரு இடத்துல இறங்க போகிறேன். இதாங்க அந்த கோயிலோட தேர்முட்டி, தேர் வைக்கக்கூடிய இடங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருக்குது சிறப்பு. நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன். மழை தூருது. இதாங்க கோயில். இது வந்து டூரிஸ்ட் என்ட்ரன்ஸ் வியூ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மணிலேருந்து காலையில் பின் அதாவது இரவு எட்டு மணி வரைக்கும். ஆனால் கோயில் பூட்டி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பின்னுக்கு இருக்கிற இயற்கை தாங்க எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஏதோ அந்த மலையில் வந்து அப்படியே மேகங்கள் பட்டு போகுது. பார்க்கலாம் கோயில்.
ஏழாது ஏழாது மூடி
ஆ ஏன் வெளியால் சுற்றி பார்க்கலாம் தானே? டைம் போட்டுருக்கு, வியூ டைம்
டைம் போட்டிருந்தாப்புல அது இப்போ இந்த டைம் இல்லை.
இல்லையா?
இல்லை, நாலரை மணி டைம்.
ஐயோ, இனி எப்போ?
நாலு மணி நாலு மணி
பின்னேரம் நாலு மணிக்கு. ஓகே, இங்கேருந்து எடுக்கலாம் வீடியோஸ்.
இங்கேருந்து எடுங்க, அங்கிட்டு உள்ளே போயிடாது.
ஆ ஓகே, இதை கொஞ்சம் உள்ளுக்கு போயிடலாம். ஓகே சரி, இதாங்க மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். எப்போ இங்கே திருவிழா நடக்கிற சிறப்பா?
இது ரெண்டாம் மாதம் தான் திருவிழா.
ரெண்டாம் மாதம், தை மாசி மாதம்.
ஆ மாதம் மாதம்.
இந்த இங்கே கோயிலை பற்றி எதுவும் சிறப்பான விஷயம் என்னது?
சிறப்பான விஷயம்னா இப்போ இல்லை, அது இந்த திருவிழா டைமில் தான்.
ஆ திருவிழா டைம்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த கோயில் தே தேர் தானே இலங்கையில் மிகப்பெரிய தேர் என்ன?
ஆ இங்கே தான் பெரிய தேர்.
அதே மாதிரி இங்கே தானே தீ மிதிக்கிறது வந்து சிறப்பாக பெரிய தீ மிதிப்பு இங்கே தான் இடம்பெறுது பார்த்தீங்களா?
ஆ அந்த பெரிய சிறப்பாக தெரு இங்கே தான், இங்கே தான் பெரிய.
நான் வெளியூர்காரன் வந்து சொல்கிறேன், நீங்கள் உள்ளூர்காரன் சொல்கிறீங்கல்ல. சரி ஐயா, நன்றி. இந்த கோயிலெலாம் பார்க்க முடியாது, பின்னே நான் நிற்க முடியாது ஐயா, அதான் பிரச்சனை.
ஏழாது ஆ நாலு மணிக்கு தான் ஏழை அங்கே போக மாட்டாங்க.
டக்குன்னு ஒரு பா முன்னுக்கு மட்டும் போய் பார்த்துட்டு வரலாமா? ஆ தூரத்துலேருந்து வந்தேன் நான் ஐயா, அப்படி என்ன நீங்கள் அது சரி, உங்களையும் குறை சொல்லல.
யாரையும் அனுப்ப விட மாட்டாங்களா இத்தனை நாள். நமக்கு வந்து நமக்கு வந்து டக்குன்னு கோல் அடிச்சு கேட்பாங்க, அது யார் அப்படி இப்படின்னு.
அது யார் ஒருத்தர் உண்மையாக தான்.
அதனால அது வந்து முருகன் கோயில்.
ஐயா மேலே ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னது? அதுக்கு என்னென்னு போகலாம்?
அதுக்கு இப்படியே ரத்த ரோட்டில் போயிட்டு கொஞ்சம் தூரம் போகல சந்தி ஒன்று இருக்குது.
ஆ ஆ
சந்தியில் உள்ளுக்காகணும்.
நடந்து போகலாமா? நாங்கள்
நடந்து போகலாம், வீட்டில் போனாலும் போகலாம்.
வீட்டில் போகலாண்ணே.
அந்த இருக்க படி, அந்த படிலையும் போகலாம்.
ஓ ஓ ஓ வந்தா இருக்கோ. ஓ ஆனால் நல்ல வியூ பாயிண்ட் என்ன அது?
ஆ
சரி ஐயா, ரொம்ப நன்றி.
ரைட்.
நான் இந்த கோயிலை மட்டும் இப்படி இருக்கா பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ
இதாங்க மாத்தளை ஸ்ரீ.
என்ன
ரொம்ப நன்றி ஐயா. அப்பா வந்துட்டேன், எப்படியோ அந்த காணிக்குள்ளே வந்துட்டேன், காலை வச்சாச்சு பூமியில். ம் இதுதாங்க சந்தோஷம். இந்த பாருங்க, இதுதான் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த கோயில் பற்றின தகவல் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதற்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணொலி முழுமையாக வந்து நான் வந்து பதிவேற்றிருக்கிறேன். அதனால் இந்த கோயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. முழுமையாக உள்ள சுற்றி கோயிலில் இருக்கிற சிறப்பான விடயங்கள்லாம் எல்லாமே கேட்டு தெரிஞ்சு ஒரு வீடியோ காணொலி பதிவேற்றிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நான் இங்கேருந்து உங்களுக்கு இந்த கோயிலை மட்டும் காட்டுறேன். ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போடுவேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறது?
பஸ் ஸ்டாண்ட் எங்கே போகணும்?
பஸ் நான் கொழும்பு போகணும்.
கொழும்பு போகணும்னா எங்கனக்குள்ள இருக்கு பஸ்ஸு.
பஸ் இருக்கு இங்கே பக்கத்துலையா?
ஓ இந்தா இருக்கு. அந்த வேன் ஒன்று நிப்பாட்டி இருக்கு.
ஓ கருப்பு வேணும், அதுக்கு பக்கத்தில் சிவப்பு கலர் இருக்குது.
இந்த க கருப்பு வேன் ஒன்று நிப்பாட்டி இருக்கேன்.
ஓ ஓ ஆ வருமா?
அங்கனக்குள்ளே வரும் கொழும்பு பஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும். ஓ ப்ரைவேட் பஸ் ஒன்று வரும்.
ப்ரைவேட் பஸ் ஒன்று
ஓ இல்லாட்டி கண்டிக்கு போய் தான் போகணும்.
கண்டிக்கு போய் அது தூரம் சுற்று பஸ் இருக்குண்ணே.
இங்கேருந்து போகலாம், பஸ் இருக்குது. ஓ
அந்த கடுகண்ண அந்த ரேட்டு ரோட்டுக்கு போமா?
அதுதான் அந்த ரோடு தான்.
ரைட், ஓகே, ரொம்ப சரி ஐயா, ரொம்ப நன்றி.
அங்கே போய் நில்லுங்க.
ஆ
பஸ் போகும். இங்கே வந்து ஒன்றரை மணிக்கு ஒன்றரை மணிக்கு நார்மல் பஸ்.
ஒன்றரை மணிக்கு. ஆ ம் சரி, நோமல் நான் ஏசியில் போகிற ஆள் இல்லை.
ஏசி இல்லை. ஏசி போகிறதுனா கண்டிக்கு போய் தான் போகணும்.
இல்லை இல்லை ஏசி வேணாம் ஐயா. உங்களோட பேர் என்ன இருக்கா சொல்லிவிடுங்க.
ரமேஷ்.
ரமேஷ் ஐயா, ரொம்ப நன்றி. சரி ம் பாய்.
பாய்.
சரி, நாங்கள் இனிமேல் இந்த இதில் பஸ்ஸில் பக்கத்தில் ஏறி போகலாமா? அதில் ஏறி போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் இலங்கையிலே மிகப்பெரிய தேர் கொண்ட ஒரு கோயில். அதாவது இலங்கையிலே தீ மிதிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு கோயில். அது மட்டும் இல்லாமல் மலையக மக்களால் வந்து அதிக அளவில் சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாக கருதப்பட்டு நம்பப்படுற ஒரு சிறப்புமிக்க ஒரு கோயில். இரண்டாம் மாதம், அதாவது மாசி மாதம் வந்து இந்த இடமே வந்து பெருசாக களை கட்டும். அப்படி பல்வேறு சிறப்புகளுடையது. இன்னும் சிறப்புகள் வேணும்னு சொன்னால் இந்த கோயிலை பற்றி முழு காணொலி வந்து என்னோட யூடியூப் சேனலில் நான் வந்து பதிவேற்றிருக்கேன். நீங்கள் அதை போய் பாருங்கள். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். ஸோ எங்களுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே மாறுவோம். ஸோ அந்த பஸ்ஸில் வருது. இது இந்த பக்கம் மாறி கொழும்புக்கு போகிற பஸ் எங்கேன்னு எல்லா பஸ்ஸுமே கண்டி மாத்தளை தாங்க இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.